மூன்றாம் உலகப்போர் வெடித்தால் அது தண்ணீருக்காக தான் என பலரும் எச்சரித்துக் கொண்டிருக்கின்றனர். சீனாவின் நடவடிக்கைகளை பார்த்தால் அது வெகு தொலைவில் இல்லை என்பது போலதான் தோன்றுகிறது. இந்தியாவின் முக்கிய ஜீவநதியான பிரம்மபுத்திராவுக்கு நடுவே உலகின் மிகப்பெரிய நீர்மின் அணையை கட்ட முடிவெடுத்து ஏற்கனவே இரு நாடுகளுக்கும் இடையே எரிந்து கொண்டிருக்கும் பிரச்சனையில் தற்போது எண்ணெயை ஊற்றத் தொடங்கியிருக்கிறது சீனா. சீனாவின் இந்த நடவடிக்கையால் இந்தியா மட்டுமல்லாமல் எதிர்காலத்தில் வங்கதேசம் போன்ற அண்டை நாடுகளும் சொட்டு தண்ணீருக்காக கையேந்தும் நிலை ஏற்படலாம் என அஞ்சப்படுகிறது. உண்மையில் அணை கட்டுவது மட்டும்தான் சீனாவின் நோக்கமா, அல்லது இந்தியாவை கட்டுக்குள் வைக்க பிரம்மபுத்திரா ஆற்றை ஆயுதமாக பயன்படுத்துகிறதா? இந்த காணொலியில் சற்று விரிவாக பார்க்கலாம்.
We have lodged a solemn protest with the Chinese side through diplomatic channels on this matter.
உலகின் மிகப்பெரிய ஆறுகளுள் ஒன்றான பிரம்மபுத்திரா இமயமலையில் உதயமாகி திபெத் வழியாக இந்தியாவுக்குள் நுழைகிறது. அதன் பிறகு வங்கதேசத்தினுள் பாய்ந்து வங்கக்கடலில் கலக்கிறது. இந்த ஆற்றை யார்லுங் சாங்போ என சீனா அழைக்கிறது. புவியியல் அமைப்பின்படி ஆற்றின் மேல் பகுதியில் திபெத்தும் கீழ்ப்பகுதியில் இந்தியா, வங்கதேசம் ஆகிய நாடுகளும் உள்ளன. ஆற்றின் மேல் பகுதி சீன கட்டுப்பாட்டில் உள்ள திபெத் தன்னாட்சி பகுதியில் அமைந்திருப்பது அந்நாட்டிற்கு சாதகமாக மாறியிருக்கிறது. இதனை பயன்படுத்தி கொண்டு அதிக மழை பொழிவுள்ள மிகப்பெரிய பள்ளத்தாக்கில் பிரம்மபுத்திரா இந்தியாவுக்குள் பாய்வதற்கு முன்புள்ள இடத்தில் அணையை கட்ட சீனா முடிவெடுத்திருக்கிறது. 10 ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே பிரம்மபுத்திரா ஆற்றின் குறுக்கே சின்ன சின்ன அணைகளை சீனா கட்டி வந்துள்ளது. ஆனால் பூமியின் மிக ஆழமான பள்ளத்தாக்கு வழியாக பாயும் பிரம்மபுத்திரா ஆற்றின் ஒரு பகுதி 50 கிலோமீட்டர் தூரத்திற்குள்ளாகவே 2000 மீட்டர் சாய்வாக பாய்வதால் இங்குதான் நீர்மின் உற்பத்திக்கான சாத்தியம் அதிகமாக இருப்பதாக சீனா வாதிடுகிறது. இந்திய மதிப்பில் சுமார் 12 லட்சம் கோடி செலவில் இந்த அணை அமைய உள்ளது. அணையிலுள்ள பிரம்மாண்டமான நீர்மின் நிலையத்தின் மூலம் ஆண்டுக்கு சுமார் 30,000 கோடி கிலோவாட் மின் உற்பத்தி செய்வதோடு 30 கோடி மக்களின் மின் தேவையை பூர்த்தி செய்ய முடியும் என சீனா கூறுகிறது. சரி, இதனால் இந்தியாவுக்கு என்ன பிரச்சனை? இந்த பிரம்மாண்ட ஆற்றில் அணை கட்டுவதன் மூலம் ஆற்றின் மேல் பகுதியை தன் கட்டுப்பாட்டில் வைத்துள்ள சீனாவால் மட்டுமே இனி நீர் ஓட்டத்தையும் கட்டுப்படுத்த முடியும். இதன் மூலம் சீனாவின் கை ஓங்குவதோடு இந்தியா நெருக்கடிக்கு தள்ளப்படலாம் என நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். இந்தியாவுடன் பதற்றமான சூழல் ஏற்பட்டாலோ அல்லது தனது நட்பு நாடான பாகிஸ்தானுக்கு ஆதரவு தேவைப்பட்டாலோ சீனா இந்த அணையை ஓர் ஆயுதமாக பயன்படுத்த முடியும் என சர்வதேச அரசியல் வல்லுநர்கள் கூறுகின்றனர். எல்லை பிரச்சினை, இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் அதிகரித்து வரும் தலையீடு என இந்தியாவை அவ்வப்போது சோதித்து வரும் சீனா நாட்டின் மிகப்பெரிய அணையை இந்திய எல்லையோரம் அமைப்பது மூலோபாய ரீதியில் முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் கருதப்படுகிறது. அணை கட்ட சீனா ஒப்புதல் அளித்தவுடனேயே இந்தியா எதிர்வினையாற்றியது.
Project on the Yarlung Tsangpo River in
இருப்பினும் இந்த அணையால் ஆற்றின் கீழ்ப்பகுதியில் அமைந்துள்ள நாடுகளுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது என்றும் சுற்றுச்சூழல், புவியியல் மற்றும் நீர்வளத்தன்மைக்கு தீங்கு ஏற்படாது எனவும் சீனா விளக்கம் அளித்தது.
ஆனால் இந்த கூற்றை இந்தியா, வங்கதேசத்தை சேர்ந்த நிபுணர்கள் நிராகரிக்கின்றனர். அவர்களின் கூற்றுப்படி வறண்ட காலத்தில் ஆற்றில் நீரோட்டம் இயல்பை விட குறைவாக இருக்கும். அணை கட்டினால் இந்த நிலைமை மேலும் மோசமாவதோடு ஆற்றை நம்பியுள்ள இந்தியா, வங்கதேச பகுதிகள் கடுமையான பாதிப்புக்குள்ளாகும். மழை காலங்களில் நீர்வரத்து அதிகமாகும் போது அணையில் இருந்து அதிகப்படியான தண்ணீர் திறந்துவிடப்பட்டால் ஆற்றின் கீழ்ப்பகுதியில் அமைந்துள்ள இந்தியா, வங்கதேச பகுதிகள் வெள்ளத்தில் மிதக்க நேரிடும். அணை கட்டுவதற்கு முன்பே கடந்த காலங்களில் பிரம்மபுத்திராவில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் அசாம் மற்றும் வங்கதேசம் கடுமையான பாதிப்பை சந்தித்திருக்கின்றன. உலகின் மிகப்பெரிய அணையை கட்டுவதன் மூலம் குடியிருப்புகள் அழிவை சந்திப்பதோடு காட்டுயிர்களும் சுற்றுச்சூழலும் பெரும் விலையை கொடுக்க நேரிடும் எனவும் நிபுணர்கள் கவலை தெரிவிக்கின்றனர். அதோடு விவசாய நிலங்கள் அழிவது, மீன்வளம் குறைவது, நிலத்தடி நீர் உப்பாவது உள்ளிட்ட பிரச்சினைகளும் தலை தூக்கலாம் என அச்சம் எழுந்துள்ளது. இது தவிர இந்த அணை அடிக்கடி நிலநடுக்கம் ஏற்படும் அபாயம் நிறைந்த டெக்டானிக் தட்டில் அமைய உள்ளது. அண்மையில் திபெத்தில் ஏற்பட்ட நிலநடுக்கம் இதற்கு சான்றாக உள்ளது. ஆனால் நிலநடுக்கத்தால் அணைக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது என சீனா கூறுகிறது. ஆபத்தான இடத்தில் அணை கட்டுவது மோசமான பின்விளைவுகளை ஏற்படுத்தலாம் என சீன வல்லுநர்களே எச்சரித்துள்ளனர். நிலநடுக்கத்தால் அணைக்கு பாதிப்பு ஏற்படும் பட்சத்தில் அதன் விளைவுகளை இந்தியாவும் வங்கதேசமுமே எதிர்கொள்ள நேரிடும். சீனாவின் நடவடிக்கையை சமாளிக்க இந்தியாவும் அருணாச்சல பிரதேசத்தில் ஒரு அணையை கட்டும் முனைப்பில் உள்ளது. ஆனால் அது சீனா கையில் எடுத்திருக்கும் திட்டத்திற்கு ஒரு சிறிய அளவு கூட ஈடாகாது என்றும் இந்தியாவின் நடவடிக்கை சீனாவுக்கு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது எனவும் கூறப்படுகிறது. சீனாவின் அணை திட்டம் தொடர்பாக இந்தியாவுடன் அமெரிக்காவும் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளதால் இந்த விவகாரம் சர்வதேச அரங்கில் உன்னிப்பாக கவனிக்கப்படும் என தெரிகிறது.